Bigg Boss நிகழ்ச்சியில் பேசிய நடிகர் கமல்ஹாசன் வெளியில் வேற ஃபைவ் ஸ்டார் ஜெயிலெல்லாம் இருக்கிறது என போட்டு தாக்கியிருக்கிறார். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் வாரந்தோறும் ஒரு போட்டியாளர் வெளியேற்றப்பட்டு வருகிறார். அதன்படி இந்த வாரம் நடிகை நமீதா வெளியேற்றப்பட்டார். இதனையடுத்து நடிகர் கமலஹாசனை சந்தித்த அவர் நிகழ்ச்சி அனுபவம் குறித்து பகிர்ந்து கொண்டார். மேலும் சக போட்டியாளர்கள் குறித்தும் கருத்து கூறிய நமீதா ஓவியா மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்களை கூறினார். ஜூலியும் நமிதாவும் ஒரே படகில் பயணம் செய்வதாகவும் அவர் கூறினார். இதனைத் தொடர்ந்து பிக்பாஸ் வீடு எப்படி இருந்தது என நடிகர் கமல்ஹாசன் கேட்டார். அதற்கு பதிலளித்த நமீதா பிக்பாஸ் வீடு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஜெயில் என கூறினார். அதற்கு பதிலளித்த கமல் இது இல்லை, ஆனால் வெளியில் வேற ஃபைவ் ஸ்டார் ஜெயிலெல்லாம் இருக்கிறது என கூறினார். அண்மையில் ஐந்து அறைகள், செல்போன்கள், ரோலிங் சேர், ஸ்பெஷல் கிச்சன் என பெங்களூரு சிறையில் சொத்து குவிப்பு வழக்கு குற்றவாளி sasikala ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். இந்த வீடியோக்களும் sasikala இளவரசி ஆகியோர் சிறையிலிருந்து ஷாப்பிங் சென்ற வீடியோவும் வெளியானது. இதனால் கர்நாடகா மற்றும் தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் நடிகர் கமல்ஹாசன் வெளியில் வேற ஃபைவ் ஸ்டார் ஜெயிலெல்லாம் இருக்கு என கூறியிருப்பது சசிகலாவின் சிறை ஆடம்பர வாழ்க்கையைத்தான் என கூறப்படுகிறது. சொத்து குவிப்பு வழக்கில் சிறையில் இருக்கும் sasikala இரண்டு கோடி லஞ்சம் கொடுத்து சொகுசு வசதிகள் செய்து கொண்டதாக புகார் எழுந்தது. சிறையில் ஐந்து அறைகள் ஒதுக்கப்பட்டு அவற்றை பயன்படுத்தி வந்ததாகவும் தனியாக குக்கர் உள்ளிட்ட பாத்திரங்கள் வைத்து ஆட்களை வைத்து சமைத்து சாப்பிட்டு வந்ததாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இதற்கான ஆதாரங்களும் புகைப்படங்களாக வெளியாகின. அடுத்த நாளே சிறை பெண் அதிகாரி ஒருவரின் துணையுடன் sasikala மற்றும் இளவரசி வெளியில் சென்றுவிட்டு சிறைக்குள் வரும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை கூட்டின. sasikala சல்வார் கமீஸ் அணிந்து கொண்டு கையில் ஷாப்பிங் பையுடன் உள்ளே பதுங்கி பதுங்கி வரும் சிசிடிவி காட்சிகள் எரிகிற கொள்ளியில் எண்ணெய் ஊற்றியது போல ஆனது. இந்த நிலையில் சிறை விதிமீறல்கள் குறித்து ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி வினய்குமார் தலைமையில் விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவினர் விசாரணையை தொடங்கி நடத்தி வரும் நிலையில் பணியிட மாற்றம் செய்யப்பட்ட டிஐஜி ரூபா பெங்களூரு சிறையில் sasikala விதிமீறல் செய்திருப்பது உறுதியானால் அவருக்கு சிறை தண்டனை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாக கூறியிருக்கிறார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.